வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் 117, படர் மெலிந்து இரங்கல். மறப்பேன் மன் யானோ இஃதோ நோயை இரப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். மறப்பேன், மறந்து கொண்டேதான் இருக்கின்றேன். யான் நான், இஃதோ இதுவோ, நோயை காதல் நோயை, இரப்பவர்க்கு நீர் இறைப்பவர்க்கு ஊற்று நீர், நீர் ஊற்று போல ஒத்திருப்ப மிகும் பெருகும். பிறர் அறிந்து விடாதபடி நான் மறக்கத்தான் பார்க்கிறேன். ஆனால் மறைக்க மறைக்க இந்த காதல் நோய் இரப்பவர்களுக்கு ஊற்று நீர் பீறிட்டு வருவதைப் போல மேலும் மேலும் பெருகுகின்றதே. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணு தரும். கரத்தலும் மறைத்தலும் ஆற்றேன் முடியவில்லை. இந்நோயை இந்த துன்பத்தை நோய் துன்பம் செய்தார்க்கு தந்தவர்க்கு உரைத்தலும் சொல்லுதலும் நாணு வெட்கம் தரும் பயக்கும். இந்த காதல் நோயை என்னால் மறக்கவும் முடியவில்லை. நோயை தந்தவர்க்கு சொல்லலாம் என்றாலும் பெண்மைக்குரிய வெட்கம் என்னை தடுக்கின்றது. காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமமும் காதலும் நாணும் வெட்கம் காவா காவடி தண்டு போல தூங்கும் தொங்குகின்ற என் எனது நோனா வருத்தத்தை பொறாத உடம்பின் அகத்து உடம்பின் கண்ணே. காதல் நோயும் பெண்ணுக்குரிய வெட்கமும் என் உயிரை காவடி தண்டாக கொண்டு என் பக்கமும் காமமும் மறுபக்கம் வெட்கமும் என் பிரிவு துன்பத்தை தாங்க முடியாத சுமைகளாக தொங்குகின்றன. காம கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏம புனை மண்ணும் இல். காமமாகிய கடல், கடல் மண்ணும் உண்டே உளதே அது அஃது நீந்தும் கடந்தற்கு ஏம பகையுமாகிய புனை தெய்ப்பம் மண்ணும் இல் இல்லை. காமத்தினால் உண்டான துன்பம் மிக பரந்த கடல் அளவு உள்ளது. அதனால் அதை பாதுகாப்பாக நீந்தி கரை கடந்து தெப்பமாகிய என் காதலர் இங்கில்லை. துப்பின் எவனவர் மன்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். துப்பின் பகைமைக்கண் எவன் என்ன அவர் ஆவார்கள். துயர் துன்பம் வரவு வருதல் நாப்பினும் நட்பின் கண் ஆற்றுபவர் செயல் வல்லவர். நட்பு மிகுதி கொண்ட என்னையே இப்படி துன்பம் செய்ய வல்லவரான என் காதலர் பகைமை உள்ளவர்களை எப்படியெல்லாம் துன்பம் செய்வாரோ.
இன்பம் கடல் மற்று காமம் அஃதடங்கல் துன்பம் அதனின் பெரிது. இன்பம் மகிழ்ச்சி, கடல் கடல், மற்று அதனால், காமம் காதல், அஃது அது, அடங்கல் வருந்தும் போது, துன்பம் துயரம், அதனின் அதனை காட்டிலும், பெரிது பெரியது. காமத்தினால் உண்டாகும் இன்பம் கடல் அளவாக இருக்கின்றது. ஆனால் அந்த காமம் வருந்தும் போது உண்டாகும் துன்பம் கடலை விட பெரிதாக உள்ளது. காம கடும்புனல் நீந்தி கரை காணேன் யாமத்து யானே உளேன். காம காதலாகிய கடும் கூடிய புனல் நீர் நீந்தி நீந்தி கரை கரை காணேன் தெரியவில்லை. யாமத்தும் நடுசாமத்திலும் யானே நானே உளேன் இருக்கின்றேன். காமமாகிய கடும் வெள்ளத்தை நீந்தி கரையை காண தெரியாதவளாய் இருக்கின்றேன். நடுசாமத்திலும் தூக்கமின்றி அந்த கடலில் தனியே தத்தளித்து கொண்டிருக்கிறேன். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்தரோ என் அல்லது இல்லை துணை. மண் மற்ற, உயிர் உயிர், எல்லாம் அனைத்தும், துயிற்றி தூங்க வைத்து, அளித்து அருள் செய்து, இரா இரவு பொழுது, என் என்னை அல்லாது அல்லால் இல்லை இல்லை துணை உதவி. உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் அன்பு காட்டி அருள் செய்து துயிலச் செய்யும் இந்த இரவு பொழுதிற்கு தலைவனை பிரிந்து காம நோயினால் தவிக்கும் நான் மட்டும் தூங்காமல் துணையாக உள்ளேன். கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. கொடியார் கொடியவர் கொடுமையின் கொடுமையை காட்டிலும் தாம் தாம் கொடிய கொடுமை செய்கின்றன இந்நாள் இந்நாட்கள் நெடிய நீண்டவாய் கழியும் செல்கின்ற இரா இரவுகள். பிரிந்து சென்ற காதலர் என்னும் கொடியவர் செய்யும் கொடுமையை விட பிரிந்து இருக்கும் இந்த காலத்தில் இரவுகள் மிக நீண்டு சென்று மேலும் கொடுமை செய்கின்றன. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். உள்ளம் நெஞ்சம், போன்று போல, உள் உள்ளதாகிய, வழி இடம், செல்கிற்பின் செல்ல முடியுமானால், வெள்ள வெள்ளமாகிய நீர் நீர் நீந்தல நீந்த மாட்டா என் எனது கண் விழி. காதலர் இருக்கின்ற இடத்துக்கு என் மனம் செல்வது போல என் கண்கள் சென்று விடுமேயானால் கண்ணீரால் ஆன வெள்ளத்தில் அவை நீந்தி கொண்டிருக்க வேண்டும் என்று படர்மெலிந்து இரங்கல் என்கிற அதிகாரத்திலே வள்ளுவர் நமக்கு சுவையாக விளக்குகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.